Hello testing hello.
ஆலயத்தினுடைய நூபுர கங்கை என்று சொல்லக்கூடிய கலச விமானம். கலசம்னா அதுக்கு பேர் விமானம். பஞ்சபூதங்களை சாட்சியாக வைத்து அற்புதமான இந்த மாபெரும் கும்பாபிஷேகம். இந்த பஞ்சபூதங்கிறது மேலே வானம், கீழே பூமி, நீர், நெருப்பு, காற்று. இந்த பஞ்சபூதங்களை சாட்சியாக வைத்து எங்கள் சின்னையா தொட்டிச்சி ஆலயத்தினுடைய கும்ப தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஆயிலே ஆயுள் புண்ணியம் என்று சொல்வார்கள்.
Hello hello hello
அற்புதமான இந்த தருணத்தில் மக்களுடைய முன்னிலையில் நாடு பூங்கொன்ற நாடு, யாதும் ஊரே யாவரும் கேளிர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உலக தத்துவத்தை எடுத்துரைத்த கணியன் பூங்குன்றனார் பிறந்த மண்ணில் சிவன் தன் தலையில் கங்கையை வைத்து ஆட்சி செய்துவதால் சிவகங்கை என்று பெயரிட்டு அற்புதமான எங்கள் சாம்பிராணி வாசகருடைய களரி என்று சொல்லக்கூடிய திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நேற்று முதல் முடித்து நிறைவு செய்துவிட்டு இன்று அற்புதமான தருணத்தில் ராமனுக்கு திருவிழா முடிந்து எங்கள் தம்பி லட்சுமணனுக்கு அற்புதமான திருவிழா. அதை ராமன் அண்ணன் திருவிழா முடிந்து தம்பி திருவிழா. ராமன் பெரிய கருப்பர், சின்னையா லட்சுமணன். இதுதான் ராமனும் Lakshmanan.
hello hello.
அற்புதமான கோயிலுக்கு வந்தவங்க கோடி வருஷம் வாழ வேண்டும். ஆலயத்திற்கு வந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம் வருஷம் வாழ வேண்டும். இந்த தெய்வமெல்லாம் கரந்தமல்ல காடு விட்டு அழகர்மல்ல கோவில் விட்டு ராக்காயி தீர்த்தமாடி ஐயம் பந்தி அறுபத்தோரு சேனை இருபத்தி ஒரு பிள்ளவங்கள் சேது பதினாடு சிவகங்கை ராமநாடு நார பறக்காத நாற்பத்தெட்டு மடையில இந்த இந்த தெய்வத்துக்கு ஒரு மடை இருக்கு. ஒரு மடையும் ஒரு நீர் பாசனமும் இருக்கு. போனீங்கன்னா பார்க்கலாம். அற்புதமான பரப்பளவான வைகையில வைகை தண்ணி கடல்ல சேராது. ஏன்னா வைகை தண்ணி எல்லாமே ராஜசிம்ம மங்கள கம்மையோட நின்றோம். அதில் தான் வைகைக்கு கடலை சேர யோகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அற்புதமான தருணத்தில் சின்னக்கருப்பருடைய ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற வே வேதங்கள் மந்திரங்கள் முழங்க யாகங்கள் தொடங்க மூன்று கால பூஜைகள், கோமாதா பூஜா, உயிரோட்ட நிகழ்வு, கற்ப கயிறு என்று சொல்லக்கூடிய உயிரோட்ட நிகழ்வு நடைபெற்று அற்புதமான தருணத்தில் மக்களுடைய முன்னிலையில் சின்ன
அவர்கிட்ட மைக்கை கொடுக்காம அவர் சும்மா ஓதி.